அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப்பில் ஓரளவுக்கு வந்து குரூப்பில் இருக்கிற ஜாதகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட நேரடியாக சுயம்பரத்துக்கு வந்து பதிவான ஜாதகங்கள் எல்லாமே நான் வந்து இப்போது யூடியூப்பில் போட்டுட்ருக்கேங்க. யூடியூப்பில் வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வெறும் ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா மட்டும்தான் அங்கே ஃபார்வேர்ட் பண்ண முடியுதுங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, பேரண்ட் வந்து உங்களோட நேரடியாக அவங்களோட எதிர்பார்ப்புகளை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களும் பேசுகிறாங்க, பையன் வீட்டுக்காரங்களும் பேசுகிறாங்க. இதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒவ்வொரு வீட்டுக்காக நம்ம ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்க முடியாது. இது வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாகவே அவங்கக்கிட்ட ஃபோனில் பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இதில் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்குதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒருக்கா சுயம்வரத்தில் என்ன பலன் அப்படின்னா, வாரம் ஒருக்கா சுயம்வரத்தில் வந்து நான் பொண்ணு வீட்டுக்காரங்களும் பையன் வீட்டுக்காரங்களும் நான் நேரடியாக சந்திக்கிறேன். நீங்கள் பத்து குரூப்பில் கொண்டு போய் உங்களோட ஜாதக ஃபோட்டோ பயோடேட்டா போடுறத விட இங்கே ஒன் டைம் நான் போட்ட உங்களோட வீடியோஸை வந்து நீங்கள் வந்து அதிகமாக ஃபார்வேர்ட் பண்ண ஃபார்வேர்ட் பண்ண உங்கள் ஜாதகங்கள் வந்து அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லார்த்தாலையும் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டா எல்லாத்துலேயும் நானும் வந்து உங்களோட அதாவது இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்கிறத வந்து நான் ஃபார்வேர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேங்க. ஒரு திருமண அமைப்பாளர் இல்லாமல் ஒரு தனி ஒரு மனிதர் ஒரு இது முயற்சியால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட ஒரு திருமண தகவல் மையத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுக்க முடியாது. அதுக்குண்டான ஃபீஸு அவங்க வாங்குவாங்க, சரிங்களா? ஆனால் நான் வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு மட்டும்தாங்க எல்லா சமுதாயத்துக்குமே என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பதிவு கட்டணம் உங்கள்கிட்ட ஒன் டைம் மட்டும் வாங்கிட்டு உங்களோட குழந்தைகளுக்கு நான் வந்து நிறைய வழியில் போராடிட்டுருக்கேங்க. இந்த வழி தான் இல்லை, எல்லா வழியிலையும் நான் வந்து போராடிட்டுருக்கேன். அதோட அதோட இது மாத்திரம்தான் இந்த யூடியூப் சேனலுங்க. நான் நிறைய ட்ரிப்பு உங்கள்கிட்ட நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், நான் இது ஒரு சேவையாக தான் பண்ண வந்திருக்கேன் அப்படின்ட்டு. இதை மறுபடியும் மறுபடியும் நான் ஒவ்வொரு வீடியோவையும் நான் சொல்லிகிட்ருக்கிற காரணம், எல்லா வீடியோவும் எல்லோரும் பார்த்ததில்ல. என்னை பற்றியே புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கு என்னையும் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அவங்க லிஸ்ட்டில் அவங்க எப்படி ஒரு ஒருத்தரை பற்றி நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்காங்களா இல்லை வந்து மோசமாக அபிப்பிராயம் வச்சுருக்காங்களோ ஒரு திருமண அமைப்பாளரை பற்றி, அது மாதிரி தான் என்னையும் நினச்சிக்குவாங்க. நான் அதனால தான் இப்போ நான் வீடியோ வந்து போடுறது. தயவு செஞ்சு நீங்கள் எந்த சமுதாய குரூப்பில் இருந்தாலும் சரிங்க, யூடியூப்பில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்தை கையில் எடுத்திருக்கேங்க. அந்த மூல நட்சத்திரத்தில், அதாவது மூல நட்சத்திரத்துக்கு பொருந்துகிற நட்சத்திரம்னு வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இந்த ஜாதகத்தை இந்த ந மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பரணி, கார்த்திகை, மிருகசீரிசம், பூசம், பூசம் கடகம், ஹஸ்தம் கன்னி, சித்திரை துலாம், சுவாதி துலாம், விசாகம் துலாம் ராசிங்க, திருவோணம் மகர ராசி, சதயம் கும்பம், உத்திராட்டாதி மீனம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூரம், உத்தரம், சித்திரை, அவிட்டம், பூரட்டாதி, இப்படி வந்து எல்லா நட்சத்திரமும் ஒன்று. இதுக்கு வந்து மூல நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரம்னு வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த ஆறு நட்சத்திரம் தான் பொருந்த மாட்டேங்குதுங்க. இப்போது மீதி இருக்கிற எல்லா ஜாதகமே வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு பொருந்துது. அது ராகு கேதுவாக இருக்கலாம், செவ்வாயாக இருக்கலாம், அது எதுவாக சுத்த ஜாதகமாக இருக்கலாம். மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நான் வந்து மூல நட்சத்திரத்தை நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேங்க. நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்த பச பையன்களாக இருந்தாலும் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight contact பண்ணுங்கள். அதே மாதிரி பெண் வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்டிகுலராக ஒரு ஜாதகத்தை நம்ம இங்கே தேடும்போது கண்டிப்பாக இதுக்குள்ள பொருந்துகிற ஜாதகம் என்ன, அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, அதாவது மூல நட்சத்திரம் நீங்கள் நினச்சா கூட இணைக்க முடியாத நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு. அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த ஆறு நட்சத்திரம் இணைக்க முடியாது. இப்போ நான் போட்ட எல்லா நட்சத்திரமே பொருந்துமானா எல்லா நட்சத்திரத்துக்கும் பொருந்தாது. கட்ட பொருத்தம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே நீங்கள் அந்த நட்சத்திரத்தை நீங்கள் வெறுத்தீங்கன்னா கட்ட பொருத்தம்னு ஒன்று இருக்குது. அந்த கட்ட பொருத்தம் செட் ஆகணும். அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி மூலம் ஆயில்யமெல்லாம் அவ்வளோ வெறுக்க தகுந்த நட்சத்திரம் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் நட்சத்திரம் யாரை வேணாலும் கேட்டு பாருங்கள், அவங்க ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் தாங்க. அவங்க நான் நிறைய திருமண ஜோதிடர் பார்த்துட்டேங்க. ஒரு சில ஆட்கள் தான் வந்து அது வந்து அது வேண்டாம் இது வேண்டாங்கிறவங்கள ஒழிச்சு மற்றது எல்லா திருமண அமைப்பாளர்களும் இல்லை ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை தாராளமாக இணைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதனால் அப்புறம் இன்னொரு ஐடியாங்க, உங்களோட ஜாதகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அழகாக ஒரு வீடியோவாக எடுத்து எனக்கு அனுப்புங்க. அதையும் நம்ம யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ நான் முழுக்க முழுக்க குரூப்பில் வட வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் இப்போ கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டேன். அது மூவாயிரத்தி சம்திங் வந்து சப்ஸ்கிரைபர் வந்தாச்சுங்க. நல்லா வீடியோ வியூஸ் போகுது. ஒரு குரூப்பில் வந்து எத்தனை வியூஸ் போகுது இப்போ எப்படின்னுலாம் நம்மளுக்கு தெரியாது. வார வாரம் உட்காந்து அதை நம்ம உட்காந்து ஃபார்வேர்ட் பண்ணிகிட்ருக்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி ஒரு தகவல் சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நீங்கள் அங்கங்கே ஃபார்வேர்ட் பண்ணும்போது என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். நான் எந்த விதமான சேவை கட்டணமும் வாங்கிக்கிறது இல்லை. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பதிவு கட்டணத்தோடு சரி. அப்போ நீங்கள் தாராளமாக வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அதனால் உங்களோட தகவல் எல்லாம் வந்து ரொம்ப வந்து பாதுகாக்கப்படும். நீங்கள் தாராளமாக வந்து யூடியூப்பை ஃபாலோ பண்ணுங்கள். குரூப்பில் வந்து நான் போடுற லைவ் வந்து டெய்லியும் காலையில் ஒரு ஆறு மணி டு ஏழு மணிக்குள்ளே ஒரு லைவ் போடுறேன். வீடியோவும் உங்களோட பசங்களோட வீடியோவையும் போடணும்னு நினச்சாலும் என்னை நீங்கள் nine five two four zero six double five eight நைனுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பொருந்துறவங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். தயவு செஞ்சு யூடியூப் சேனலுக்கு நீங்கள் பார்த்து பழகுங்க. அங்கே குரூப்பில் நீங்கள் ஜாதக ஃபோட்டோ மட்டும்தான் வருங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாது, பேரண்ட்டும் பேசுகிறாங்க. இதில் இதில் நான் போடுற ஜாதகம் அத்தனையுமே வந்து நேரடியாக போய் பேரண்ட்டுக்கிட்ட வாங்கிட்டு வந்தது தான். அனைத்து சமுதாய ஜாதகங்களும் பதிவு செய்யப்படுங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலில் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃப் ஏதாச்சும் கொண்டு வாங்க. என்னை நீங்கள் நேரில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.